சம்பளம் வந்த பத்தாவது நாளே பேங்க் பேலன்ஸ் காலியாகி விடுகிறதா? மாதக் கடைசியில் நண்பர்களிடம் கடன் கேட்கும் நிலைமை வருகிறதா? அப்படியென்றால் நீங்கள் பயன்படுத்தும் பட்ஜெட் முறை தவறானது. இதோ ஒரு புதிய வழி. பலர் ஐம்பது முப்பது இருபது போன்ற பழைய விதிகளை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இன்றைய உலகில் அது பலருக்கு வேலை செய்வதில்லை. இதனால்தான் மக்கள் பணப்பிரச்சனையில் சிக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் கவலை வேண்டாம். இந்த வீடியோவில் உங்கள் பணத்தை நிர்வகிக்க ஒரு புதிய சுலபமான முப்பது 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 பத்து விதியை நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். இந்த ஆறு நிமிடங்களில் உங்கள் பணத்தை நான்கு எளிய பகுதிகளாக பிரிப்பது எப்படி என்பதை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். இது உங்கள் நிதி வாழ்க்கையை மாற்றும். சரி, முதல் முப்பது சதவீதம் இது உங்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு, அதாவது நீங்கள் உயிர் வாழ தேவையான செலவுகள். வீட்டு வாடகை, கரண்ட் பில், மளிகை சாமான்கள், போக்குவரத்து செலவுகள். இவை நீங்கள் தவிர்க்க முடியாத செலவுகள். உங்கள் மொத்த வருமானத்தில் முப்பது சதவீதத்தை இதற்கு ஒதுக்குங்கள். அடுத்த முப்பது சதவீதம் இது உங்கள் விருப்பங்களுக்கு, அதாவது உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றும் செலவுகள். வெளியே சாப்பிடுவது, ஷாப்பிங், சினிமா, பொழுதுபோக்கு. இவை தேவைகள் அல்ல, ஆசைகள். இந்த செலவுகளை செய்யும்போது சந்தோஷமாக செய்யுங்கள், ஏனென்றால் அதற்காக நீங்கள் முப்பது சதவீதம் ஒதுக்கியுள்ளீர்கள். ஒரு நிமிஷம், இதுவரை நாம் பார்த்த தேவைகள் மற்றும் விருப்பங்கள், இந்த இரண்டில நீங்கள் எதில் அதிகமாக செலவு செய்கிறீர்கள்? தேவை அல்லது விருப்பம் என்று கீழே கமெண்ட் பண்ணுங்க. தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறேன். இதுதான் மிக முக்கியமான முப்பது சதவீதம். இது உங்கள் எதிர்காலத்திற்காக சேமிப்பு மற்றும் முதலீடு. இந்த பணத்தை உங்கள் அவசர கால நிதிக்கு, எமர்ஜென்சி ஃபண்ட், மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்ய அல்லது உங்கள் ஓய்வூதியத்திற்காக ஒதுக்குங்கள். இந்த முப்பது சதவீதம் தான் உங்களை ஏழையாக இல்லாமல் பணக்காரராக மாற்றப்போகும் பகுதி. இதை முதலில் ஒதுக்கி வைப்பது புத்திசாலித்தனம். இப்போது ரகசியமான பத்து சதவீதம். இதுதான் இந்த பட்ஜெட்டை வெற்றி பெற வைக்கும் மேஜிக். இது குற்ற உணர்ச்சியற்ற செலவு. குற்ற உணர்ச்சியற்ற செலவு. இந்த பத்து சதவீதம் பணத்தை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் செலவு செய்யலாம். ஒரு புத்தகம் வாங்கலாம், ஒரு காபி குடிக்கலாம், அல்லது நண்பருக்கு பரிசளிக்கலாம். எந்த கேள்வியும் கேட்காமல் கவலைப்படாமல் செலவு செய்ய வேண்டிய பணம் இது. இது உங்கள் மனதை இலகுவாக வைத்து பட்ஜெட்டை பின்பற்றுவதை எளிதாக்கும். இப்போது ரகசியமான பத்து சதவீதம். இதுதான் இந்த பட்ஜெட்டை வெற்றி பெற வைக்கும் மேஜிக். இது குற்ற உணர்ச்சியற்ற செலவு. குற்ற உணர்ச்சியற்ற செலவு. இந்த பத்து சதவீதம் பணத்தை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் செலவு செய்யலாம். ஒரு புத்தகம் வாங்கலாம், ஒரு காபி குடிக்கலாம், அல்லது நண்பருக்கு பரிசளிக்கலாம். எந்த கேள்வியும் கேட்காமல் கவலைப்படாமல் செலவு செய்ய வேண்டிய பணம் இது. இது உங்கள் மனதை இலகுவாக வைத்து பட்ஜெட்டை பின்பற்றுவதை எளிதாக்கும்.